ஹல்லேலூயா. என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கிறீங்க? என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நம்ம சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறீங்க? என்ன தான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன பாஸ்டர் ஆரம்பத்துலேருந்தே என்ன தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன ஆச்சு பாஸ்டர்? ஆமாங்க, நம்ம மனசில் ஏதாவது ஒன்று நினைக்கணுங்க. நினைக்கணும், நல்லதே நினைக்கணும், நல்லதே பேசணும், நல்லதே நடக்கும். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் தனிமையில் போயிடுறோம் இல்லையா? சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறோம். ஆண்டவர் கூட தன்னுடைய சீஷர்களை அனுப்பும்போது ரெண்டு ரெண்டு பேராக தான் அனுப்பிச்சாருங்க. காரணம் என்ன தெரியுமா? போகும்போது ஏதாவது பேசிட்டு போவோம், யாராவது இடையே வந்தால் ஒருத்தன் தூக்குவான், இந்த காரியமெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம போகிறதுக்கு கூட ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ அந்த மனசு இருக்கும்பொழுது கூடவும் யாராவது கூப்பிட்டுட்டு போகணுன்னு ஒரு மனசு வேணுமா நமக்கு? ஆமே, நல்லது தானே அது. அப்புறம் போயிட்டு வந்த பிறகு கேட்பாங்க, ஏய் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, என்ன இப்படி பண்ணிட்டப்பா, நானும் வந்திருப்பேன்ல, சார் பாரு நீ ஒண்டி போயிட்டு வந்த, எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்டுங்க அங்கே இருக்கிறாங்க தெரியுமா, உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருப்பேன், நீ போன காரியத்தில் அது இந்த காரியம் உனக்கு சக்ஸஸாக முடிஞ்சிருக்கும், இப்படியெல்லாம் கேட்குறது உண்டு. உண்மை. அல்லேலூயா. உண்மை, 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 உண்மை. இன்றைக்கு பிரியமானவர்களே, இயேசு கூட தன் மனசில் ஒன்றை நினச்சாருங்க, ஒரு காரியத்தை நினச்சார். எவ்வளோ காரியங்கள், அதில் ஒரு காரியம் அவர் நினச்சார். நினச்சி ஒருத்தனை கூட கூட்டுட்டு போகிறார். ஆல்ரெடி ரெண்டு பேரும் இருக்கிறானுங்க தான், பேதுரு அந்திரேயான்றவங்க இருக்கிறாங்க தான். ஆனாலும் சரி நம்ம அங்கே தானே போகிறோம், இவனை கூட்டுட்டு போனால் நல்லதாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் சரி பின்னாடி வாடா அப்படின்றார். என்ன வேத வசனம் அப்படின்னு சொல்லி யோசித்தா, யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 1வது அதிகாரம் 43வது வசனம், 43. மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். அல்லேலூயா. கலிலேயாவுக்கு போகணுன்ட்டு மனசு வந்துருச்சு அவருக்கு. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, மனதாக இருந்தபோது ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்கிறானுங்க சீஷனுங்க, பேதுரும் அந்திரேயாவும். சரி போ, மனதாக இருக்கிற அந்த சூழ்நிலை, சரி இவனும் வந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு பிலிப்பை பார்த்து அவனை கண்டு, பிலிப்பு என் பின்னாடி வா அப்படின்னார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. 3 பேர் கூட இருக்கிறாங்க.
தேவ சமூகத்துக்குள்ளாக போகும்பொழுது ஒரு மனுஷனை இந்த பிலிப்பு பார்க்குறாரு. அவன் என் அன்பு தேவ பிள்ளை நாத்தான்வேல் என்று சொல்லி பெயர் பெற்ற ஒரு மனுஷனாக இருக்கிறான். அவனை பார்த்து நாசரேத்துக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு இந்த பிலிப்பு. நாசரேத்துக்கு எதுக்கு நான் வரணும், வந்தா எதனா நன்மை உண்டா இருக்குமா அப்படின்னு சொல்லி நாத்தான்வேல் கேட்குறாரு. நாத்தான்வேல் கேட்ட உடனே வா வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு பிலிப்பு. அவனும் பின்னாடி வந்துட்டான், நாத்தான்வேலும் வந்துட்டான். வர்றதை இயேசு கிறிஸ்து பார்த்து, என் அன்பு தேவ பிள்ளையே, இதுலேயும் பெரியவைகளை நீ காண்பா என்றாரு. என்ன அப்படின்னு யோசிக்கும்பொழுது நாத்தான்வேலை பார்த்து ஆண்டவர் என்ன அருமையாக ஆச்சரியமாக அவனுடைய வாழ்க்கை திருப்பி போடும்படியாக சாபமாக இருந்த சாப இடத்திலே உட்கார்ந்திருந்த எப்படி என்ன உமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நாத்தான்வேல் நீ அத்திமரத்துக்கு கீழே உட்காந்துருக்கும் போது நான் கண்டுட்டா அப்படின்றாரு. இதனாலவே என்னை விசுவாசிக்கிற, உன்னை நான் பார்த்ததுனாலவா, அத்திமரத்தின் கீழே இருந்ததுனால விசுவாசிக்கிற, இல்லை இதுலையும் பெரியவைகளை நீ காண்பா என்று சொல்லி. பாருங்க என் அன்பு தெய்வ பிள்ளை, இதில் ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நம்ம போகும்போது வரும்போது கூட நம்ம கூட யாருன்னா ஒருத்தவங்க துணைக்கு வந்துட்டா அவங்கள கொண்டு கூட கர்த்தர் அற்புதத்தை செய்ய இயேசு போதுமானவராக இருக்கிறார். அந்திரியா, பேதுரு அந்திரியா இருக்கிறாங்க, அவங்க கண்ணுக்கு மாட்டல இந்த நாத்தான் வேலு, பிலிப்பு கண்ணுக்கு மாட்டினான். அழகாக கூப்பிட்டு வந்தான். கர்த்தருடைய ரட்சிப்பை காணும்படியா, கர்த்தருடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா, இவைகளையும் பெரியவைகளை நீ காண்பா என்ற வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பித்தார். இன்றைக்கு பிரியமானவர்களே, நம்ம ஒண்டியா இருந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. கூட ரெண்டு பேர் கூட்டிட்டு போங்களாங்க, அங்கே ஒரு நன்மை உனக்கு உண்டாயிருக்குங்க. கூட ரெண்டு பேர் வச்சுக்கோங்க, ரெண்டு நண்பர்களை, சகோதரன் சகோதரனை வச்சிருங்க, சகோதரி சகோதரிகளை கூட வச்சுக்கிட்டு இருங்க. அது எவ்வளோ நன்மையாக இருக்குன்னு தெரியுமா? உன் கண்ணுக்கு அகப்படாது. அல்லேலூயா. என் அன்பு தேவன் ஏசப்பா கூட தான் போறானுங்க. ஆனால் ஏசப்பா பார்க்கல நாத்தான் வேலை, அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டாரு. அல்லேலூயா. அவர் மறைமுகமாக நமக்கு அற்புதம் செய்கிறவர். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் என் அன்பு தேவ பிள்ளையே, போகிற இடத்துல யாராவது கூட கூட்டிட்டு போகணுன்ற ஒரு மனசு வரட்டுங்க. உங்கள் மனசு எப்படி? ஒண்டியாக ஹோட்டலுக்கு போகணும், ஒண்டியாக சாப்பிடணும், ஒண்டியாக ஏப்பம் விட்டு வரணும், ஒண்டியாக போகணும், ஒண்டியாக வரணும். அது ஒண்டியாக இருப்பது நல்லது அல்ல. அல்லேலூயா. இந்த கையில் கை தட்டு தட்டுவியா? இது வேறு மாதிரி இருக்குது இல்லை, இப்படி கை தட்டு சத்தம் வருது இல்லை. அப்போ யாராவது ரெண்டு பேர் இருந்தால் தான் ஆண்டவருடைய நாமத்தினால அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பா. இதிலையும் பெரியவைகளை நீ காண்பாய். நல்ல மனசு வரட்டும். உங்கள் மனசு எப்படி? ஏசப்பா மனசு மாதிரி இருக்கட்டும். மனசை மாற்றிக்கும். இயேசு கிறிஸ்துவுக்காக ஆத்தும ஆதாயம் செய்வோம். இயேசுவினிடத்தில் அநேக சாபக்கட்டில் இருக்கிற மக்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு இவைகளில் பெரியவைகளை காண செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். செபிப்போம். மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவர் என்று துதிக்கிறோம். நாங்களும் பிலிப்பை போல அநேக நாத்தான்வேல்களை கண்டு உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்யும். அந்த மனசு எங்களுக்கு வரட்டையா.
அந்த ஆத்ம தாகம் எங்களுக்கு வரட்டும். நாங்களும் உம்மை போல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் வாழ யாராவது ஒரு ரெண்டு பேர் எங்கள் கூட நல்ல உண்மையானவர்களை வைத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, இருக்கிறவர்கள் இந்த பிலிப்பை போல ஆண்டவரே அப்பா இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் காண முடியாதபடிக்கு ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, இழப்பு ஆண்டவரே, இந்த இப்படிப்பட்ட இழந்து போன காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு காணாமல் இருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் தொலைந்து போன அத்தனை கர்த்தர் கண்டு களிகூர கர்த்தர் கிருபை செய்யும். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை பிறந்த நாள், திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை நான் பிதா, குமார, பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இயேசு சுவாமி, இப்பொழுதும் ஆண்டவரே அநேக நாத்தான்வேல்களை கர்த்தர் நாங்கள் கண்டுபிடித்து உம்முடைய ரட்சிப்புகளை நடத்த கிருபை செய்யும். ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் சபை மக்களுக்கும் அந்த சிலாக்கியத்தை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.